பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த காலை மன்னா செய்தி உங்களில் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதை எண்ணி கர்த்தருக்குள் மகிழ்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறாவது மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்றில் நாம் வந்திருக்கிறோம். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா மக்களும், குறிப்பாக விசுவாச மக்கள் ஜெபத்தில் நிலைத்திருக்கும்படியாக, நன்றாக ஜெபிக்கும்படியாக, தனி ஜெபம், குடும்ப ஜெபம், அது மாத்திரமல்ல சபையின் ஐக்கிய ஜெபங்களில் பங்கேற்கும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் அவங்களுடைய ஜெப வாழ்க்கையை புதுப்பிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்கிறது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த வாரம் முழுவதுமே நாம் நிலைத்திருங்கள் என்ற தலைப்பின் கீழாக தியானித்து கொண்டிருக்கிறோம். இங்கே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு கிரேக்க வார்த்தை. என்னன்னா மேனோ என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்படின்னா உறுதியுடன் இருத்தல். என்னுடைய செய்தியின் தலைப்பு ஜெபத்தில் நிலைத்திருங்கள். ஒவ்வொரு விசுவாசியுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டுமானால், அதாவது கிறிஸ்துவுக்குள்ளே நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் ஜெபம் மிக மிக அவசியம். எப்படி ஒரு மரத்துக்கு தண்ணீர் அவசியமோ, உரம் அவசியமோ, அதே போல ஜெபம் மிக மிக அவசியம். எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெபம் இல்லையோ அந்த மனிதன் நிலைத்திருக்க முடியாது. அவர்களால் ஜெபம் பண்ண முடியாது. ஜெபத்தை கண்டால் வெறுப்பு வரும். ஆனால் ஜெபிக்கிறவர்களுக்கு ஜெபம் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏதோ ஒரு பறி கொடுத்தது போல இருக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய காரியத்தில் வளர்ச்சி பெற வேண்டுமானால், அது மாத்திரமல்ல ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்மை பிரகாசிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்திலே நிலைத்திருக்க வேண்டும். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் ஒரு ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன்.
அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே அங்கே ஆதி திருச்சபை வளர்ந்ததுக்கு காரணமே ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கிறார்கள். நான்கு காரியத்தில் தரித்திருக்கிறார்கள். அதுல ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஜெபம். அப்ப ஆதி திருச்சபை வளர்ந்தது, பேதுருடைய பிரசங்கத்திலே அற்புதங்கள் நடந்தது, அநேக மக்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ண போய் தான் ஆதி திருச்சபை விசுவாச மக்கள் மூலமாய் கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார். வாழ்க்கையில கூட இந்த ஜெபம் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாய் நம்முடைய வாழ்க்கையில சோர்வு, பிரச்சனை, கஷ்டம், பாடு, தேவை, கடன் தொல்லை, வியாதி எல்லாம் நமக்கு வந்தாலும் கூட இந்த ஜெப வாழ்க்கையில நம்ம நிலைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தை கூட காண்பிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினாறு பதிமூணுல, ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். இங்கே பிலிப்பு பட்டணத்துக்கு வெளியே ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபிக்கிற மக்கள் இருக்கிறார்கள். இங்கே ரோமர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் இல்லை, ஜெப ஆலயங்கள் இல்லை. ஆனால் ஒரு சிலர் ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சில நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல ஆலயம் இல்லை, இங்கே எங்களுக்கு வசதியே இல்லை அப்படிம்பாங்க. அப்படி அல்ல, ஜெபிக்கிறவர்கள் ஒரு பட்டணத்தில், கிராமத்தில், எந்த இடத்துல இருந்தாலும் போதும், அந்த ஜெபம் கேட்கப்படும். ஆனால் இந்த பிலிப்பு பட்டணத்தினுடைய ஆற்றின் அருகே போய் வழக்கமாய் ஓய்வு நாள் தோறும் அவங்க போய் ஜெபித்து உபதேசத்தை கேட்குறாங்க. அப்போ ஜெபிக்கிற ஆலயம் இல்லாவிட்டாலும் ஜெபம் பண்ணுகிறவர்கள் இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தினந்தோறும் இந்த இடத்துல தனிப்பட்ட விதத்துல வந்து ஜெபித்து இருக்கிறாங்க. ஆண்டவராகிய தேவன் நமக்கு நல்ல ஆலயங்களை கொடுத்திருக்கிறார். ஆலயத்துல எப்பெல்லாம் போய் நம்ம ஜெபிக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பாருங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சண்டே மாத்திரம்தான் வருவாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நாட்களில் வருவாங்க. ஆனால் இங்கே ஒரு சிலர் பேர் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஜெபிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஜெபாலயமே இல்லை, ஆனால் ஜெபிக்கிற ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஜெபிக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆலயம் நம்முடைய வீடு, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நாம் அனுதினமும் ஜெபத்திலே நிலைத்திருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஜெபத்திலே நிலைத்திருக்க இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஜெபம் இல்லாதவர்கள் நிலைத்திருக்க முடியாது. ஜெபம் பண்ணவில்லை என்று சொன்னால் பிசாசு நம்மளை பின்மாற்றத்துக்கு கொண்டு போய்விடுவான். ஜெபம் இல்லை என்று சொன்னால் அநேகரை குற்றப்படுத்த சொல்லுவான். ஜெபம் இல்லை என்று சொன்னால் ஆண்டவருக்கு ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ முடியாது. எனவே நீங்களும் நானும் ஜெபத்தில் நிலைத்திருப்போம், தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய அனுதின வாழ்க்கையில நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. எவ்வளவு சோதனை, பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்தாலும் ஜெபத்தில் நிலைத்திருந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம், வெற்றியை காண கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்ற வார்த்தை ஆண்டவரை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷ வனமாக பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. விசேஷ வனமாய் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம், கடனிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக. இவர்களுக்கு வேலை செய்ய வேண்டிய நிர்வாகத்திறனை கர்த்தர் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் ஸ்தோத்திரம், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.